இன்னைக்கு நம்ம செய்ய போகிற குழம்பு என்னன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அறுசுவையான மீன் குழம்பு. நான் இன்னைக்கு மீன் குழம்பு செய்ய எடுத்திருக்கிற மீன் பாறை மீன். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, ரெண்டு லெமன் சைஸ் புளி, கொஞ்சமாக அரிசி, அடுத்து தேங்காய். மசாலாக்கள் என்னென்னா மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். இப்போ நம்ம மசாலாக்களை வணக்க ஆரம்பிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் எண்ணெயில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பூண்டு, வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அதுலேயே கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே புளி சேர்த்துக்கிறேன். அதுலேயே மசாலாவோட புளி சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து அரிசி கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து தேங்காவை இதிலேயே சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி இந்த வதக்கின மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆற வச்சு மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு செய்ய நம்ம இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டா தான் வசதியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம். அடுத்து தாளிக்க பூண்டு எடுத்துக்கணும். பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். எப்பவுமே மீன் குழம்பு தாளிக்க பூண்டு சேர்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை. பூண்டு நிறம் மாறிடுச்சு. பூண்டு நிறம் மாறினதும் நான் இன்னைக்கு சின்ன வெங்காயத்தை இடிச்சு எடுத்துக்கிறேன். இடிச்சு எடுத்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இடிச்சு எடுத்து சின்ன வெங்காயத்தை எண்ணெயில போடுறேன். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஜார்லேயே அலசி ஊற்றிக்கிட்டேன்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு குழம்புக்கும் கல் உப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இந்த குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதங்கணும். அப்படி மிதங்கும் போது தான் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணணும். அது வரை மீன் ஆட் பண்ணக்கூடாது. குழம்பு பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. சைட்லலாம் பாருங்க, நல்லா எண்ணெய் மிதந்து வரணும். இப்படி தான் எண்ணெய் பிரிஞ்சு சைடில் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் டேஸ்ட் பார்த்து உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம மீனை சேர்த்துடலாம்.
ம் அம்மி.
நம்ம மீனை சேர்த்ததும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். குழம்புல மீனை சேர்த்ததும் நம்ம கரண்டி வச்சு குழம்பு கிளறக்கூடாது. நம்ம மீனை சேர்த்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் வெந்திருக்கும். இப்போ நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். இப்போது உங்களுக்கு சுவையான மீன் குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், ரியலி சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா.